Welcome back to Venkat ninety five views. இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு டாஸ்க் வைக்கிறாருங்க பிக் பாஸ். அதில் என்ன சொல்கிறாருன்னா, யார் யாரெல்லாம் பிஆர் வச்சு இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணியிருக்காங்க, இந்த பிஆர்லாம் இல்லை அப்படின்னா யாரெல்லாம் வெளியே போயிருப்பாங்க அப்படின்ற கருத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா
இதை பார்க்கறதுக்கு முன்னாடி அங்க வேற ஒரு கண்டென்ட் வெடிச்சிருச்சுங்க, அதை பத்தியும் பேசணும். அங்கேயும் நம்ம பாரு தான் கண்டென்ட், ரியல் கண்டென்ட் கொடுக்குறாங்க அவங்க, ரியல் கேமர் அவங்க தான் அப்படின்றத நம்ம சொல்றோம். ஸோ என்ன நடந்தது, இதுக்கான காரணங்கள் என்ன, உள்ள வந்து அப்ரூவராக மாறின சில பேரை பத்தி நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாங்க.
ஆமாங்க, இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல யார் யாரெல்லாம் பிஆர் வச்சுட்டு இவ்வளோ நாள் உள்ள இருக்கா, பிஆர் இல்லைன்னா இவங்கெல்லாம் வெளியில போயிட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு டாஸ்க் தாங்க. அதுல எல்லாருமே மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா எல்லாருமே வச்சிருக்காங்க பிஆர் அப்படின்றத ஒவ்வொருத்தரா வந்து அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. உண்மைதான். அந்த மீனவ பொண்ணுன்ற ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டே சுபிக்ஷா வந்து உள்ள ஓட்டுற கதையை அங்க வந்து எல்லாருமே சொன்னாங்க. ஸோ இந்த ஃபேன் பேஸ்ல அடுத்தது விக்ரம சொன்னாங்க.
விக்ரமா வந்து ஒத்துக்கினான்.
விக்ரம் வந்து ஆமாமா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
ஆமாம்,
இதுல கானா வினோத் சொன்னது தாங்க ரொம்ப ஹைலைட்டா சொன்னாரு. ஏன்னா அவர் வந்து எல்லாரையுமே பிஆர் செட் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பாரு மாதிரியான ஆள் வந்து கண்ணில் அடிபட்டுமே அவங்க வந்து ஒரு உழைப்பை போட்டு விளையாடி அதுக்காக ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இப்போ புரியுதுங்களா? அப்போ உள்ள விளையாடுற ஒருத்தருக்கு தான் உள்ள யார் யாரெல்லாம் உண்மையா விளையாடுறா, பிஆரை வச்சு விளையாடுறான்றது தெரிய வருது.
இதில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா சொல்லுவாங்க, அந்த சபரியை வந்து ப்ளஸ் வந்து கமருதீன் இவங்க ரெண்டு பேருமே வந்து இவங்க வைல்ட் கார்டாக தானே உள்ளே வந்தாங்க. அப்போ அவங்களாண்டு அப்ரோச் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நான் உங்களுக்கு பிஆர் செட் பண்ணி கொடுத்தா எவ்வளோ கேட்பீங்கன்னும் போது அதை நான் ஃபார்ட்டி லேக்ஸு தேர்ட்டி லேக்ஸுன்ற மாதிரி போயிருக்கு.
அப்போ அந்த பிஆர் டீம் கிட்டே இவங்க சொல்லிட்டாங்களா, அவ்வளோலாம் எங்களால் பண்ண முடியாது வேண்டாம்னு சொல்லிட்டு தான் உள்ள வந்ததா வந்து சாண்ட்ரா சொல்றாங்க. அப்போ சாண்ட்ரா அட்ரஸ் பண்ண விஷயம் வந்து சபரிக்கு ஹிட் ஆயிடுச்சு. ஆனால் சபரி வந்து அதை காட்டிக்காம அப்படியே ஒரு சட்டில் அப்படி உட்காந்துருந்தாரு. ஆனால் கம்ருதீனால அதால தாங்க முடியல, உடனே அவரும் பேச ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாருமே பிஆர் வச்சுட்டு தான் உள்ள வரீங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஒத்துக்கிற அந்த மனப்பக்குவம் வேணும். ஒத்துக்கிட்டாலும் ஆனா நான் வந்து விளையாடுறேன்ற ஒரு விஷயத்த வச்சுட்டு இருக்கீங்களா, அதுக்கு தான் பிக் பாஸ் இன்னைக்கு வந்து கேள்வி கேட்டிருக்காரு. பிஆர் இல்லைன்னா இவங்கெல்லாம் வெளியில போயிருப்பாங்க அப்படிதான் கேள்வி. ஸோ இந்த பிஆர் இல்லைன்னா வெளியில போயிருக்கிற ஆட்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம மக்கள்லாம் என்ன நினைச்சிருக்காங்கன்னா சுபிக்ஷா, அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோரா, விக்ரமும் சரி.
அரோரா,
விக்ரம் என்ன பண்றாரு, மத்தவங்க மத்தவங்க விளையாட்டை பேசுவாரு, அப்படி இல்லைன்னா பார்வை பத்தி பேசுவாரு. ஸோ இது மாதிரி
திவ்யா இவங்கெல்லாம் வந்து வெளியே போகக்கூடிய ஆட்கள் தான் எல்லாம். இவங்களுக்கெல்லாம் வந்து பிஆர் டீமும் நல்லா பயங்கரமாக செட் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறாங்க. அவனே ஒத்துக்கினான். ஸோ இந்த மாதிரி எல்லாரும் ஒத்துக்கினாங்க.
இதுல வேற திவ்யாக்கும் நம்ம விக்ரம் அப்புறம் அரோராக்கு பிபி டீமே வந்து கட் பண்ணி கட் பண்ணிட்டு தான் வெளியில விடுறீங்க. ஸோ பரவாயில்ல, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா மக்களோட சப்போர்ட் வந்து Paru, அப்புறம் பார்த்தீங்கன்னா கானா வினோத், இவங்களுக்கெல்லாம் நிறையவே இருக்கு.
இல்லை, இதில் இன்னொரு விஷயமும் சொல்லிட்டாங்க. நம்ம சாண்ட்ரா வந்து ஓப்பனாக சொன்னாங்க, கமருதீனுக்கும் பார்வதிக்கும் சண்டை நடக்கும்போது கூட பார்வதியை தான் வந்து மட்டமாக காமிச்சு கமருதீனை வந்து ஹைலைட் பண்ணாங்க. பார்வதி பேசுனது எல்லாமே தப்புன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க.
அது சரியான பாயிண்ட் எடுத்து விட்டாங்க அவங்க.
அற்புதமாக சொன்னாங்க. இதுக்கு காரணம் யாருன்னா இவன் வந்து அவனே சொல்லிட்டான், நான் வந்து ஆமாம் விஜய் டிவியுடைய நான் ஆள் அப்படின்ற மாதிரி. அவர் அவன் தான் தெரியும் எல்லாம் டப்பு டப்புன்னு கக்கிடுவான் எதுவாக இருந்தாலும்.
குமரன்.
ஆமாம் குமரன் அந்த ஃபேன்ஸ் இருக்குது, இந்த பேஸ் இருக்குது, இந்த பேஸ் இருக்குன்னு சொல்லி நான் விஜய் டிவி ஆள் தான் சொல்லிட்டான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்ருதீன் வந்து இந்த இந்த ஃபைட்டுனால ஒரு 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 என்ன சொ ஒரு மேட்டர் வந்து பூம் ஆகுதுங்க. இவ்வளோ நாள் வந்து ஆமா இந்த ஒரு விஷயத்த பாரு வந்து பேட் டச் பேட் டச் சொன்ன விஷயத்த வந்து பெருசா பண்ணிட்டு இருந்தாங்க.
இதை வச்சு தான் விளையாடின்னு இருந்தான்.
எங்கேயுமே பாரு வந்து பேட் டச்ன்னு சொல்லவே இல்லை. நம்மளுடைய கமெண்ட்ல வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கூட போ போட்டிருக்கீங்க, பேடா ஃபீல் பண்ண அப்படின்றத தான் அவங்க எல்லா இடத்துலையும் சொல்லியிருப்பாங்க. ஆனா அதுக்கான விளக்கம் இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருக்கோம், மக்களுக்கும் புரிஞ்சிருக்கும். உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸும் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ கம்ருதீனுக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க. இதுக்கான காரணம் வந்து அரோரா தான் தூண்டி விட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அப்ரூவர் கம் கம்ருதீன் வந்து நான் அவனா ஒப்புக்கிட்ட ஓ ஒத்துக்கிட்டார் அவரு. நான் தான் வந்து கிஸ் பண்ண சொல்லி கேட்டேன் பாரு கிட்ட. ஏன்னா பாரு எங்க வாடா வாடா நான் பேசுறேன்டா அப்படின்னு சொன்னதையுமே அவர் பயந்துட்டாரு. தன் வாயாலேயே எல்லா விஷயத்தையும் கக்கிட்டாரு, உளறிட்டாரு. ஸோ கிஸ் பண்ண கேட்டதுன்றது எவ்வளோ பெரிய தப்பு தானே. ஸோ ஒரு பொண்ணு என்ன பண்ணுவாங்க, அவர் ஏதோ அந்த இடத்துல கேட்டதையும் வெளியில வந்துட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, நீ வந்து உன் விளையாட்டு விளையாடு, நான் என் விளையாட்டு விளையாடுறேன்னு சொல்லிட்டு உடனே அரோரா கூட தாவிட்டாரு. அப்போ அந்த பொண்ணு என்னவா ஃபீல் பண்ணியிருப்பாங்க, ஸோ நம்மளை யூஸ் பண்ணிட்டு நம்ம கிட்ட ஃப்ளர்ட் பண்ணி நம்மளை வந்து இது மாதிரி எல்லாம் தேவையில்லாம வலையில விழ வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டாரு, இவர் வந்து இங்க இருந்து அரோரா கிட்ட போயிட்டாரு.
வலையில விழ வச்சு
அப்போ வந்து இவர் தவறான இது உள்ள எண்ணத்தோட தானே நம்ம கூட பழகி இருக்கிறாருன்றத சொல்ல வேண்டி வரும்போது வேற ஒரு வார்த்தையில அவங்க பேட் டச்சா அவங்க வந்து கேமரா முன்னாடி சொன்னதும் சரி, திவாகர் கிட்ட போயிட்டு இதை பத்தி பேசிட்டாங்க.
திவாகரன்ட்ட சொல்லிட்டாங்க.
அவங்க யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட பேசணும்ல, அதனால பேசினது திவாகர் இதை வெளியில கொண்டு வந்ததுனால கம்ருதீன் இதை வச்சுட்டு இதையே வச்சுட்டு கம்ருதீனும் அரோராவும் ஓட்டுனாங்க பன்னெண்டு வாரமா.
பன்னெண்டு வாரம்
உள்ள இருக்கிற ஹவுஸ்மேட்ஸுக்கும் பாருவோட இந்த கண்டென்ட் தான் பெரிய கண்டென்ட்டா வச்சுட்டு ஓட்டிட்டு இருந்தாங்க. சி கேவலமா இல்ல, ஒரு பொண்ணு கேம் விளையாடுறா, அவளுடைய நேமை ஸ்பாயில் பண்ணி நீங்க எல்லாம் பின்னாடி விளையாடுறீங்களே, உங்களுக்குலாம் அசிங்கமா இல்லையான்னு கேள்வி கேட்க தோணுச்சு. விக்ரமும் இதுல வந்து ஒரு ஆளு தான். இப்ப பாத்தீங்கன்னா விக்ரம் எல்லாரும் வந்து ஒரு ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா பாரு வந்து ரொம்ப அழ தொடங்கிடுறாங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையும் போட்டு உடைச்சிட்டாரு அவர் தான்.
இல்லை, இது இல்லாமல் வந்து அவங்க குடும்பத்தையே இழுக்கிறான் அவன், ரொம்ப கேவலமாக பேசுகிறான். அவனுடைய கேரக்டர் இதிலே தெரியுது. அப்போ பழகுனா நல்ல மாதிரி பழகுவான், இல்லை விஷம்.
இதத்தான் இதத்தான் ஆதிரை ஏற்கனவே அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. அரோரா கிட்ட சொல்லியிருந்தாங்க, அவனை பத்தி உங்களுக்குலாம் தெரியாது, அவன் வெளியில வந்து வேற மாதிரி போனை போட்டு அசிங்க அசிங்கமா திட்டுவான் அவன் அப்படின்னு.
ஆ
ஸோ கம்ருதீனோட இன்னொரு ஃபேஸை வந்து இந்த இடத்துல ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க பாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சாண்ட்ரா பாருக்காக நின்ன விஷயம், அவ ஏற்கனவே ஆயிரம் தடவை சொல்லிட்டா சாரின்னு. இந்த விஷயத்துக்கு க்ளோசரும் கொடுத்துட்டா. க்ளோஷர் கொடுத்த பிறகும் திரும்ப திரும்ப கொண்டு வர்றது யாருன்னா இந்த இடத்துல கம்ருதீனும் அரோராவும். அரோரா உடனே திரும்பி வந்து செகண்ட் ஒரு அப்ரூவரா அவங்களும் மாறிட்டாங்க. ஆமா நான் தான் கேட்க சொன்னேன், நீ போயிட்டு கேமரா முன்னாடி பதிவு சொல்ல.
ஒப்புதல் வாக்கு ஆ
டேய் என்னடா திருட்டு பசங்களா, அயோக்கிய பசங்களா, நீயும் அரோராவும் கம்ருதீனும் பப்ளிக்காவே ஒரு அசிங்கங்களை உள்ள பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்புன்ற ஒரு ஜோனை வந்து அதுக்கு வந்து போர்வையா போத்தி வச்சுக்கிட்டு ஒரு விளையாடுற விளையாட்டை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா பாரு வந்து நிஜமாவே ஒரு ஃபீலிங்ஸ்ல இருக்கிறதுனால தான் இவ்வளோ நாள் வரைக்குமே அவ மறைச்சு வச்சிருந்தா.
அவனை விட்டு வச்சிருந்தாங்க.
இனிமே பாருவோட கேமா ஃபயர் கேம் ஆன் தான் சொல்லலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாரு பழைய பாருவா நம்மளால பார்க்க முடிஞ்சது. கம்ருதீனையும் அவங்க நாமினேட் பண்ணணும்னு நம்ம நினைச்சோம். பார்த்தாக்கா அடுத்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா கம்ருதீனை தான் அவங்க நாமினேட் பண்றாங்க. இதற்கு நடுவுல பாத்தீங்கன்னா திவ்யா, அரோரா, சபரி எல்லாருமே பாருக்கு வந்து ஒரு ஆதரவு கரம் நீட்டுற மாதிரி இருந்தது. ஏன்னா இனிமே இவ்வளோ தூரம் சொல்லியும் ஒரு க்ளோஷர் கொடுத்தும் இவனும் அரோராவும் கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சதையுமே எல்லாருமே இவனை தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல அரோரா தனியா போய் புலம்புறாங்க, ஐயோ எனக்கு தெரியாதே, நீ அவ அந்த பொண்ணு தான் தப்பு பண்ணியிருப்பான்னு நான் நினைச்சேன், இவன் சொல்லவே இல்லை, இவன் அவ அவளை மேலதான் பிளேம் பண்ணிட்டே இருந்தான் அப்படின்னு இவங்க வந்து பிளேட்டை இப்படி திரும்பி போறாங்க.
ஆ
ஏ அரோரா நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், மக்கள் யாருன்னு உனக்கு தெரியாதுமா, நீ வெளியில வந்து பாரு அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி இருந்தது.
அதே மாதிரி பாருவாண்ட போய் மன்னிப்பு கேட்க போவாங்க. பாரு வந்து இப்போலாம் முடியாது, நீங்கள் கிளம்புன்றுவாங்க.
ஏன்னா ஸ்பேஸ் கொடுக்க கூடாதுதான் நிஜமா. இப்ப எதுக்கு இவ்வளவும் தூண்டி விட்டு அந்த பையனை வச்சு ஒரு ட்ரையாங்கிள் கேமு தெரி ஒன்றும் தெரியாத பாப்பா ஒன்பது மணிக்கு போட்டாளா தாப்பான்ற கதையா அவ்வளோ வேலையும் இந்த அரோரா கம்ருதீனை வச்சு பண்ணிட்டு கம்ருதீன் அரோரா வச்சு பாருவை வந்து அப்படியே என்ன சொல்றது அவளை கஷ்டத்துக்குள்ளாக்கிட்டு ஒரு கேமு, ஒரு சீப்பான கேம் விளையாடுறீங்க, விளையாட தெரியாத நீங்க உள்ள எதுக்கு இருக்கணும், வெளியில வாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. மக்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. எங்களோட எங்களுக்கு சப் சப்போர்ட்டா இருக்கிற உங்க எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறோம்.
ஆக மொத்தம் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.